சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்தம், கர்த்தர் நித்தம் உன்னை நடத்துவார், மகா வறட்சியான இடங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவார், உன் எலும்புகளை நிலமுள்ளதாக்குவார், நீரோ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நதியை போலவும் இருப்பாய். The Lord will guide you always. He will satisfy your soul in a sun-scorched land. He will strengthen your bones and strengthen your frames. You will be like a well-watered garden, and no matter what happens, your springs will not run dry. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கர்த்தர் உன்னை வழி நடத்துவார், கர்த்தர் உன் தேவைகளை சந்திப்பார், கர்த்தர் உன்னை புதுப்பிப்பார். He will guide you, you will be guided, you will be provided, and you will be refreshed. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இந்த காலத்துல மட்டும்தான் நடத்துவாரு, சில காலத்துல மட்டும்தான் நடத்துவாருன்னா இல்ல, எல்லா காலங்களிலும் எல்லா வழிகளிலும் எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தர் நம்மளை நடத்துவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? He will not just guide us in few times or off times. He will guide us always in all places, all times and in all circumstances, because he says, I will never leave you nor forsake you. When things go right, எல்லாம் நமக்கு சரியாய் நடப்பது மட்டும் கர்த்தர் நமக்கு தேவைகளை சந்திப்பது நம்ம கூட இருப்பது மட்டும் இல்ல, எல்லாம் நமக்கு எதிர்மாறாய் போனாலும் கர்த்தர் நம்மோடு இருப்பார், நம் தேவைகளை சந்திப்பார். நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. This promise was given to the children of Israel. If you read the book of Isaiah, uh, the book of Isaiah is a book of always warnings and pro- promises. அதாவது ஏசாயான் புத்தகம் கண்டிஷன் வார்னிங்கும் கொடுக்கும், வாக்குத்தத்தமும் கொடுக்கும். It's a book of punishments and restorations. நியாய தீர்ப்பையும் சொல்லும், கர்த்தர் திரும்ப நம்மளை எப்படி ரெஸ்டோர் பண்ணுவாருன்னு சொல்லும். It's a book for fall and for rise. ஏசாயாவின் புத்தகம் வீழ்வதை பற்றியும் பேசுகிறது, எழும்புவதையும் பற்றி பேசுகிறது. தேவ பிள்ளைகளே, யாக்கோபு கொடுத்த வாக்குத்தத்தை யோசேப்பின் மூலமாக கர்த்தர் நிறைவேற்றுகிறார். எல்லாம் வந்து காப்பாற்றப்படுகிறார்கள். எகிப்துல போறாங்க, கர்த்தர் விடுவிக்கிறார், சொன்ன கானான் தேசத்துக்கு கொண்டு வந்து விடுகிறார். ஆனா கானான் தேசத்துக்கு வந்த பிறகு, after people come to the land of Canaan, they all change. எல்லாம் மாறி விடுகிறார்கள், பாவிகள் ஆகி விடுகிறார்கள், ஹிப்போக்ரிட்ஸா மாறிடுறாங்க. They become hypocrites. தமிழ்ல ஹிப்போக்ரிட்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாய்மாலக்காரர்கள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நயவஞ்சகர்கள். சரியா? இப்படி மாறிடுறாங்க. இப்படி மாறினவர்களுக்கு ஏசாயா புத்தகம் ஆரம்பித்து, when the book of Isaiah begins, God talks about all the punishments. God talks about what all bad is going to happen to Israel. ஆனா முடிக்கும் போது பாதிக்கு மேல கர்த்தர் மனம் இறங்கி சொல்றாரு, இப்படிலாம் நடந்தாலும் நான் இஸ்ரவேலர்களை மறுபடியும் ஆசீர்வதிப்பேன், நான் ரெஸ்டோர் பண்ணுவேன், அவங்கள மட்சுமாக தான் திருப்பி விழுந்த இடத்துல உயர்த்துவேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா.
Now, தேவ பிள்ளைகளே, when we talk about hypocrites, see, the best part about this promise is that this promise is not just given for holy and righteous people. நீதிமான்களுக்கும் பரிசுத்தவான்களுக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் இல்ல. It is a promise given for hypocrites and sinners. Right? மாய்மாலக்காரங்களுக்கும் பாவிகளுக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம். அதாவது ராஜா, நீ பல தவறு பண்ணிருக்கலாம், ஆனால் நீ திருந்தினா எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் உனக்கு கொடுக்கிறார்ன்ற வாக்குத்தத்தம். If you can only change, how much God can bless you. அதுதான் இந்த வாக்குத்தத்தமே. Alright? தேவ பிள்ளைகளே, பேசிக்கா who are hypocrites? இப்போ இந்த மாய்மாலக்காரர்கள், நயவஞ்சகர்கள் யாரு? நம்மளை பொறுத்த வரைக்கும் ஹிப்போக்ரிட்ஸ்னா யாரோ ஒருத்தன்ல hypocrites. I will just make you know few statements. A hypocrites is a person who pretends and puts on a show. சரியா? மோஸ்டா பார்த்தீங்கன்னா சண்டே ஒரு மாதிரியும் வாரம் பூரா ஒரு மாதிரியும் இருந்தா அவங்க பேர் என்னது? யாரோ பத்தி பேசுறாரு பாஸ்டர், நமக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. A person who says, I believe God, love God, but a person who does not obey God's commandments. கர்த்தரை நேசிக்கிறேன், கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறேன், ஆனா கர்த்தர் சொன்ன வா- வார்த்தைகளை கேட்காதவர்கள். A person who says, I'm always humble, but who is never humble. நான் எப்பவுமே தாழ்மையான, சொல்லும் போதெல்லாம் நான் தாழ்மையான ஆளுங்க அப்படின்னு சொல்ற ஆளு, ஆனா தாழ்மையே கிடையாது. A person who says, எனக்கு கர்த்தர் காரியம் தான் முக்கியம், ஆனா எதெல்லாம் நமக்கு முக்கியம்? God's work is important, but we are concerned about all worldly work. கர்த்தர் முக்கியம், கர்த்தர் முக்கியம் வாயினால சொல்றது, ஆனா பண்றதெல்லாம் உலக பிரகாரமான காரியங்கள். சரியா? இவங்கெல்லாம் தான் hypocrites. A person who always confesses God's word, professes God's word, but uses God's word for our own advantage. கர்த்தர் வார்த்தையை பேசினே இருக்கிறோம், ஆனா என்ன தெரியுமா? கர்த்தர் வார்த்தையை நம்மளுக்கு எங்கெல்லாம் யூஸ், இவங்கெல்லாம் ஹிப்போக்ரிட்ஸ். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதா? யாரோ போலகுது அந்த ஹிப்போக்ரிட்ஸ், அந்த நயவஞ்சகர்கள் யாரோ மோசமானவனுங்கல்ல. தேவ பிள்ளைகளே, ஒரு ஹீரோ ஒரு வில்லன் இருப்பாங்க. ஹீரோக்கு வில்லன் தான் தப்பானவன், வில்லனுக்கு ஹீரோ தப்பானவன். இன்னைக்கு நம்ம யாரெல்லாம் தப்பானவர்கள் நம்ம சொல்றோமோ அவங்களுக்கும் ஒரு கதை இருக்கும் நம்மளை பத்தி. We look at others and we call them hypocrites, but God is saying many a times we followers of Christ, believers of Christ, நம்ம தாங்க hypocrites. இன்னைக்கு கர்த்தரை நம்மளை பார்த்து சொல்றாரு, ஐயா நீ இப்படிப்பட்ட ஆளா இருக்கலாம், நீ சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்கலாம், ஆனா if you can only change a few things in life, I will make sure that all these blessings are given in you. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. இன்னைக்கு people keep asking, why doesn't God's promises, you know, there are so many God's promises, ஆனா எதுக்கு அதெல்லாம் என் வாழ்க்கையில நிறைவேறல?
If you're asking, last month also I had a promise, but why wasn't that promise fulfilled in my life? என் வாழ்க்கையில ஏன் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறலைன்னா, இந்த வசனங்களை கொஞ்சம் வாசிப்போம். You will get to know. First, why isn't God's promises being fulfilled in my life? Check your motives. ரொம்ப முக்கியம். It is not about what you say, it's about what you do. சரிங்களா? நீ என்ன வாயிலிருந்து பேசுறேன்னு ரொம்ப முக்கியம் இல்ல, நீ என்ன செய்யறேன்னு ரொம்ப முக்கியம். கர்த்தர் தான் எனக்கு முக்கியம், கர்த்தர் தான் முக்கியம், எல்லாம் கர்த்தருக்காக. இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் கர்த்தருக்காக. வாயிலே தோசை, வாயிலே வடை சுடுறது முக்கியம் இல்ல, வடை தட்டுல வருதான் தான் முக்கியம். We say something but we do something. வாசிங்க Isaiah fifty-eight verse two. முக்கியமா இந்த வாக்குத்தத்தம் ஏசாயா ஐம்பத்தாவது ஐம்பத்தெட்டாவது அதிகாரம் வசனம் பதினொன்னு. Isaiah fifty-eight eleven.
தங்கள் தேவனுடைய நியாயத்தை விட்டு விலகாமல் நீதியை செய்து வருகிற ஜாதியாரை போல் அவர்கள் நாடோறும் என்னை தேடி என் வழிகளை அறிய விரும்புகிறார்கள்.
ம் ம் என் வழிகளை அறிய விரும்புகிறார்கள்.
நீதி நியாயங்களை என்னிடத்தில் விசாரித்து
இருங்க இருங்க. என் வழியை அறிய விரும்புகிறார்கள், ஆனா செய்ய விரும்பல. திருப்பி சொல்லட்டுமா? They want to know my ways, but they don't want to follow my ways. எத்தனை தடவை பாஸ்டர் கிட்ட வந்து ஜெபம் பண்ணி, பாஸ்டர் கர்த்தர் சித்தன்னா, கர்த்தர் வழின்னா, கர்த்தர் என்ன செய்ய சொல்றாருன்னு கேட்கறது மட்டும் நல்லா வக்கணையா கேட்கறது, கர்த்தர் என்ன செய்ய சொல்றாருன்னு. You want to know God's ways, but the problem is you don't want to do God's ways. கர்த்தர் என்ன செய்யறான்னு எல்லாம் தெரியும், வார்த்தைக்கு வார்த்தை வசனம் தான், ஆனா we don't want to do God's ways. அடுத்தது,
என் வழிகளை அறிய விரும்புகிறார்கள், நீதி நியாயங்களை என்னிடத்தில் விசாரித்து தேவனிடத்தில் சேர விரும்புகிறார்கள்.
ம் ம் ம்
நாங்கள் உபவாசம் பண்ணும்போது
நாங்கள் உபவாசம் பண்ணும்போது
நீர் நோக்காமல் இருக்கிறது என்ன?
ஆ,
நாங்கள் எங்கள் ஆத்துமாக்களை ஒடுக்கும்போது நீர் அதை அறியாமல் இருக்கிறது என்ன என்கிறார்கள்.
ம் அதாவது கேள்வி கேட்கிறான், நாங்க உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுமே, அந்த உபவாசத்தை நீங்க கேட்டீங்களா? இன்னைக்கு நிறைய பேர்லாம் சொல்றாங்க, pastor I fasted and prayed. நான் உபவாசி ஜெபம் பண்ண, கர்த்தர் ஏன் அந்த உபவாசம் ஜெபம் பண்ண? தேவ பிள்ளைகளே, நீங்க உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணீங்க, ஆனா நீங்க செஞ்சதெல்லாம் உங்க இஷ்டத்துக்கு செஞ்சீங்க. இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங்ன்றாங்க. Pastor I am doing a lot of fasting. ஃபாஸ்டிங்னு எங்க இருக்கிறீங்க? ஃபாஸ்டிங்னு என்னது? நிறைய பேர் டயட்டிங்கை ஃபாஸ்டிங்காக மாற்றிடுறாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? எப்பெல்லாம் வெயிட் குறைக்கணுமோ ஃபாஸ்டிங் போட்டுடுறாங்க. போட்டுட்டு I am fasting பாட்டு, அவருக்கு தெரியும் நீ எதுக்கு பண்றேன்னு. ஃபாஸ்டிங் பண்றீங்கன்ட்டு நாள் பூரா நீங்க உங்க வேலையை செய்றீங்க. You do go for job. உங்க வேலைக்கு போயிட்டு நீங்க என்னைக்காவது லீவ் போட்டு ஃபாஸ்டிங் இருக்கிறீங்களா கர்த்தருக்காக?
என்னடா வாக்குத்தத்த நாள் அதுவுமா கர்த்தர் இதை செய்வார் அதை செய்வார்னு சொன்னா நம்ம செய்ய சொல்லி பார்த்து ரொம்ப முக்கியமான விஷயங்களை தேவ பிள்ளைகளே, if you want promises to be fulfilled in your life, there are some conditions and prerequisites which God wants. When was the last time you took a day off for fasting? What is the use of you go fasting and going for work? நான் பூரா நான் வேலையை வேலையெல்லாம் பார்த்துட்டு உபவாசம். கர்த்தர் சொல்றாரு, நீ உன் இஷ்டத்துக்கு உன் வேலையை செஞ்சுனே, நீ என் உபவாசத்தை கேட்கல, என் ஜெபத்தை பார்க்கலன்னா ஆவாத ராஜா. ரைட்? நெக்ஸ்ட் ஃபாஸ்டிங் இருக்கட்டும். எதுக்காக ஃபாஸ்டிங் இருக்கிறீங்க சொல்லுங்க? பர்சனல் ரீசன்ஸ். எனக்கு இது வேணும், எனக்கு இது நடக்கணும், எனக்கு இது கிடைக்கணும். என் தேவ பிள்ளைகளை, ஃபாஸ்டிங் இருப்பது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நான் கர்த்தரோடு அதிகமான நெருக்கம் வரணும், அதுக்கு தான் ஃபாஸ்டிங் இருக்கணும். I fast and pray so that I could be edified and I can come close to God, not because my desires will be fulfilled. இன்னைக்கு முக்கால்வாசி தேவ பிள்ளைகளே, நம்ம எடுக்கிற உபவாசம்லாம் எப்படி இருக்குது? ஏதோ ஒரு காரியம் ஆகணும். இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன் உபவாசம் எதுக்கு இருக்குன்னா, நீ என்னோட நெருங்குவதற்கான உபவாசம் இருந்தீன்னா உனக்கு ஆக வேண்டிய காரியத்துக்கு நீ ஃபாஸ்டிங் இருக்க தேவையில்லை, அதை நான் உனக்கு கொடுத்துருவேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, just imagine, N daughter, if she decides to spend time with me to get close with me, it's okay. But if she decides to spend time with me to get something out of me, then it's not okay. புரியுதா? என் புள்ள, என் மக அப்பா கூட நெருக்கமாகணும்னு நேரம் செலவழிச்சா ஓகே, அப்பா கிட்ட இருந்து கறக்கணும்னு நேரம் செலவழிச்சா அது not okay. தேவ பிள்ளை, இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், check your fastings and check your prayers. இன்னைக்கு எதுக்காக நீ உபவாசம் இருக்கிற? தனிப்பட்ட தேவைக்காக இருக்கிற உபவாசத்தை விடுங்க, கர்த்தரோடு நெருங்கணும்னு இருக்கிற உபவாசத்தை கர்த்தர் விரும்புகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. If you want this month to be blessed, there are certain things which God is expecting. அப்புறம் என்ன பண்றாரு? உபவாசம் இருக்கிறீங்க, ஆனா நாலாவது வசனம் வாசிங்க.
இதோ நீங்கள் உப்- நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலைகளையெல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள்.
ம் அதாவது கல நார்மல் தான், உபவாசத்தின்படி இச்சையின்படி உன் வேலையெல்லாம் செஞ்சுக்கிறீங்க. இதுல உபவாசம் ஆபீஸ்ல வேற பெருசா, என்னங்க நீங்க சாப்பிட மாட்டீங்களா? இல்லைங்க நீங்க ஃபாஸ்டிங்க. கேட்குறவங்களாம் ஆஃபீஸில் I am ஃபாஸ்டிங்க. என்னங்க கொஞ்சம் டல்லாகிறீங்க? இல்லைங்க கொஞ்சம் ஃபாஸ்டிங், அதான் லிப்ஸ்டிக் கம்மியாக போட்டுக்கிறேன், ரைட், மேக்கப் லைட்டாக, பர்ஃப்யூம் அடிக்கலை, இன்னைக்கு ஃபாஸ்டிங். ஸோ எல்லாம் ஊரில் இருக்கிறவங்களும் தெரியும்ப்பா என்ன மாதிரி ஆள் ஃபாஸ்டிங், ஹிப்போக்ரிட்ஸ். வாசிங்க. அப்புறம்
இதோ வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டத்தனத்தினுடைய கையினால் குத்துகிறதற்கும்
அதாவது ஃபாஸ்டிங் இருக்கிறீங்க, சண்டை போட்டுக்கிறீங்க. ஆ
நீங்கள் உங்கள் கூக்குரலை உயரத்திலே கேட்க பண்ணும்படியாய் இந்நாளில் உபவாசிக்கிறது போல் உபவாசியாதிருங்கள்.
ம் அதாவது don't do these kind of fasting, says the Lord. Isaiah fifty-eight. I'm reading verses two, three, four and five.
But then God says, what is the right approach? நீங்க செய்யணும்னா என்ன செய்யணும்? Verse five he says, take a days of fasting where you bow your head before God, humble yourself before God. அதாவது பழைய நாட்கள்ல வேற சாக்லாத்ன்றாரு. நீ கர்த்தர் சொல்றாரு, take a day of fasting where God can humble yourself. அதாவது God, I want myself to be humbled, Lord. I am nothing, ஆண்டவரே, உங்க முன்னாடி நான் ஒண்ணுமே இல்லை அப்படின்றதுக்காக ஆண்டவரே என்னை தாழ்மைப்படுத்துகிற ஆண்டவரே, என் ஈகோ, என் பணம், என் படிப்பு எல்லாம், all this is nothing. I just want to humble myself. That is the fasting which God prefers. And then he says, uh,
மனுஷன் தன் ஆத்துமாவை ஒடுக்கிறதும் தலைவணங்கி நாணலை போல் ரெட்டிலும் சாம்பலிலும் படுத்துக் கொள்ளுகிறதும் எனக்கு பிரியமான உபவாச நாளாய் இருக்குமோ?
mm, mm, mm.
இதையா உபவாசம் என்னும் கர்த்தருக்கு பிரியமான நாள் என்றும் சொல்லுவாய்.
இதையா உபவாசம்ன்றீங்க? அப்புறம்
அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்படுகிறவர்களை விடுதலையாக்கி விடுகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும் பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும்.
ம் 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 பாருங்களேன், what is the kind of fasting and prayer God says I prefer? He says to share your food with hungry, provide food for the poor, provide the poor shelter. When somebody is naked, clothe them. Turn away from your own flesh and blood. அதாவது கர்த்தர் சொல்றாரு, எப்படிப்பட்ட உபவாசத்தை நான் விரும்புறேன்னா, இல்லாதவனுக்கு கொடு, பட்னியானவனுக்கு சோறு போடு, ட்ரெஸ்ஸு தான் அவனுக்கு ட்ரெஸ்ஸை கொடு. This is the kind of transformation I expect from you, says the Lord. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? தேவ இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், most of the time we live a hypocritical life where we want to show off people that we are praying, we are holy and we are righteous, we are fasting. கர்த்தர் சொல்றாரு, நீ பண்ற காரியங்கள் மத்தவங்களுக்கு தெரியவே வேணாம் ராஜா. நீ பண்ற காரியங்கள் எப்படி தெரியுமா இருக்கணும்? இந்த மாதம் ஃபுல்லா இன்னைக்கு சொல்றேன், இந்த month of July, let's take it, make a covenant with the Lord. ஆண்டவரே, I will be there for the poor, I will help the needy, I will humble and pray in God's presence. நான் என்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவேன். இதுக்கு தான் என் ஃபாஸ்டிங். தனிப்பட்ட ஆசை தேவைகளுக்காக ஃபாஸ்டிங் இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்? நிறுத்துவேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? தேவ கொஞ்சம் உங்க ஃபாஸ்டிங் ஜெபத்தை சேஞ்ச் பண்ணி பாருங்க. எனக்காக இல்லை, தனிப்பட்ட காரியத்துக்காக இல்லை. I don't come to God because I want something. I come to God because I want to get closer with God. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. The more closer you get, automatically you will know what God wants you to do and He will do it for you. Amen. Hallelujah. So, இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ற உங்களுக்கு கொஞ்சம் நீங்க மாத்துனீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, இந்த ஆசீர்வாதங்கள்லாம் வச்சிருக்கேன். God talks about five blessings this month. Okay? All right. For hypocrites and sinners who are willing to change. யாருக்கு?
மாய்மாலக்காரர்களுக்கு, பாவிகளுக்கு, நயவஞ்சகர்களுக்கு, மாற விரும்புகிறவர்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். சரியா? Not for righteous and holy. The people who want to repent and change. If you are one among them, these blessings are for you. Five blessings. First, இந்த வசனம் ஐம்பத்தி எட்டு பதினொன்னு வாசிங்க.
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி.
அதாவது first, the Lord will always guide you. Say amen. நல்லா கையை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க. The Lord will guide me. பாருங்க, this month if you are worried about which road you don't know to take, எந்த வழி போகணும்னு தெரியல, or probably you know the road and the road is bumpy. ஆண்டவரே, என் முன்னாடி ஒரு ரோடு இருக்குது, ஆனால் ரோடு வந்து கல்லும் முள்ளும் கரடு முரடாகுது. Or you feel past that I know the road but the road is dark. Don't worry, the Lord is saying, I will be there to guide you in this road. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. கர்த்தர் உன்னை நித்தம் நடத்துவார். உனக்கு வழி தெரியலனாலும் நடத்துவாரு, ரோடு மோசமா இருந்தாலும் நடத்துவாரு. ரோட்ல லைட்டே, ஆண்டவரே இது எங்க போகுதுன்னே தெரியல, I don't know where this is leading. Some people have this questionல, ஆண்டவரே என் வாழ்க்கை எதை நோக்கி போகிறது, எப்படி போக போகுது, என்ன ஆக போகுது, I don't know what's going to happen to my marriage, what's going to happen to my children, what's going to be my future. God is saying, don't worry, I will guide you always. Hallelujah. கர்த்தர் நித்தம், always is very important. Not only few times, always. அதில் பார்த்தீங்கன்னா, நான் கைட்னா அவர் எப்படின்னா, அவர் தான் நம்மளுக்கு perfect guide, right? He is a compassionate guide, he is a faithful guide. ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம மேல மரம் இறங்கி வழி நடத்துகிற தேவன், பாதி வழியில விட்டுட்டு போற கைடு கிடையாது. எப்படி? பாதி வழியில விட்டு போற கைடு கிடையாது. நெக்ஸ்ட் பர்ஃபெக்டான கைடு அவருக்கு மட்டும் தான் தெரியும். அதனால இந்த மாசம் கர்த்தர் சொல்றாரு, don't be relying on other people's guidance. மற்றவங்க வழி காட்டுவாங்க, மற்றவங்க நம்பாத. God is saying, depend on me, I will guide you in your most darkest moments, says the Lord. Hallelujah. When you don't know what to do, in your most darkest moments, I have a guide who is there with me always. Amen. Hallelujah. Is your road bumpy? Oh, don't worry, you have a perfect guide. Amen. Hallelujah. நம்மளோட ஜிபிஎஸ்ஸே அவர் தான். கர்த்தர் சொல்றது, this G P S will be there. Data இருந்தாலும் டேட்டா இல்லைனாலும், கனெக்ஷன் இருந்தாலும் கனெக்ஷன் இல்லைனா, அவர் உன்னை நித்தம் வழி நடத்துவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. Second, what is the second blessing God says? மகா வறட்சியான காலங்களில்.
காலங்களில்
ரொம்ப முக்கியமானது பாருங்க, most drought season, most dry season. அவர் சொல்றார், மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை நான், He's saying, I will satisfy all your needs in a sun scorched land.
திருப்தியா.
ரொம்ப முக்கியமான விஷயங்க. இன்னைக்கு செழிப்பான நேரங்கள் இல்லை. Not during times of prosperity. The Lord is saying, even the most driest period in your life, ரொம்ப வறண்ட காலத்துல கர்த்தர் சொல்றாரு, அப்படிப்பட்ட நேரத்துல கூட நான் என்ன பண்ணுவேன், உன் ஆத்துமாவை நான் திருப்தி ஆக்குவேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றாங்க? He is saying satisfy, right? In tough times, வறட்சியான நேரங்களில் நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன்லாம் தேவையில்லை. எது கிடைச்சாலும் போதும்னு இருப்போம்ல, இது கிடைச்சா போதும், அது கிடைச்சா போதும் அப்படின்னு நம்ம இருக்கு. கர்த்தர் சொல்றாரு, இல்ல இல்ல ராஜா, செழிப்பான நேரங்களில் சாட்டிஸ்ஃபை பண்றது வேற விஷயம். கர்த்தர் சொல்றாரு, எல்லாருக்கும் பக்கத்துல இருக்கிறவங்க அக்கத்துல இருக்கிறவங்க எப்படிப்பட்ட கஷ்டத்துல இருந்தாலும் சொல்றாரு, மகா வறட்சியான மகா கஷ்டமான நேரங்கள், in the most toughest time and driest season of your life, God is saying, I will take care, I will satisfy all your needs. Amen. Hallelujah. Are you too excited? Hallelujah. எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, ஆண்டவரே அப்பா நல்லா போகும்போது மட்டும் மேட்டர் இல்லை. When everything is going against me, when people are working against me, in my toughest moments, God says, you know what, I'll take care of your needs. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. And then he says the next blessing. I ஆ வாசிங்க.
உன் எ- உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார்.
அதாவது உன் எலும்புகளை, I will strengthen your bones and your frame. Uh, probably God says, you know, sometimes we go through some physical illness, probably because of some weakness in our body or because of age or because of stress. We all go through weakness in our body, and God is saying, don't worry, no matter what weakness you're going through, it is my duty to strengthen you. உன் எலும்பை நான் நிலமூலமாக்குவேன். அந்த வார்த்தை உங்களுக்கு புரியலன்னா பேசிக்கா என் எலும்பு என் ஃப்ரேம்லாம் கர்த்தர் ஸ்ட்ராங் ஆக்க போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. My strength does not depend on what I eat and what I do. My strength depends on the one who strengthens me. Hallelujah. அவர் என்னை பலப்படுத்துவார்.
Amen.
Amen. That's the third blessing. Fourth, I like this. எப்படி நாலாவது ஆசீர்வாதம் என்ன?
நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும்.
You will be like a well watered garden. எப்படி? Well watered garden. See, there's a difference between well watered and ill watered. புரியுதா? நல்லா எப்படி நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் ஒன்று, நீரே இல்லாத தோட்டம்லாம் இது பார்த்துருக்கீங்களா? சிலர் வீட்டில் இந்த ஆரம்ப ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சிலர்லாம் இந்த செடி பைத்தியங்கள் உண்டு. தப்பாத்துக்காதீங்க, பைத்தியம்னு இல்லை, செடி பைத்தியம்னா ஆங்கிலத்தில் அப்படியே கிரேசி அபவுட் பிளான்ட்ஸ்ன்னுவாங்க. என்னென்னா சிலர்லாம் வாங்கி வச்சுப்பாங்க, சிலர் வாங்கி வச்சுப்பாங்க, அதை பார்த்துக்க மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? வாங்கும் போது ஒரு ஆர்வம் இருக்கும், அதுக்கு அவ்வளோ செலவு பண்ணுவாங்க. இப்படி தான் பாட்டு இருக்கணும், இந்த பிளான்ட்டு தான் வேணும், இந்த பிளான்ட்டு கிடைக்காத பிளான்ட்டை புருஷனை கூட்டுன்னு போய் அங்கே தேடி இங்கே தேடி வாங்க, இதெல்லாம் வாங்கி வச்சுப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்க, முக்கியமாக எதை ஊற்றணும்?
தேவ மனுஷங்க இதெல்லாம் பண்ற வேலை. We take care of our garden. Some sometimes it's well watered, ill watered. ரொம்ப முக்கியமான விஷயங்க. A garden cannot water itself. ஒரு தோட்டம் அதுவே தண்ணி ஊத்திக்காது. தோட்டத்துக்கு தண்ணி ஊத்த ஒரு ஆள் வேணும். நீ கர்த்தர் சொல்றாரு, அந்த தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றுகிற ஆளாக நான் இருப்பதனால் நீ எப்படி இருப்பியா? நல்லா செழிப்பான தோட்டத்தை போல இருப்ப. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? You will be a well watered garden because God will water you. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? So the first promise is He will guide me at all times. Second is He will satisfy my soul in a sun scorched, வறண்ட மகா வறட்சியான காலத்துல என்ன ச- தேவையை சந்திப்பார். He will strengthen my bones. Next, well watered garden. கடைசி எப்படி முடிக்கிறாரு?
வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய்.
வற்றாத நீரூட்ட போல. சங்கீதம் ஒன்று வாசித்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். அது சொல்லுது, you will be like a tree planted by the rivers of water. Your leaves will not wither and whatsoever you do will prosper. அங்க அந்த ரிவர்ஸ் ஆஃப் the வாட்டர்னு சொல்றேன்னா என்னைக்கும் ஷார்ட்டேஜ் ஆஃப் சப்ளை இருக்காது. அந்த தண்ணி வந்து ஓடிக்கொண்டே இருக்குதுமா. இப்படி போயிட்டே இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், என்னடா அந்த தண்ணி காலியாகுதுன்னு யோசிப்போம். அதுக்குள்ளே இங்கேருந்து தண்ணி வந்துனே இருக்கும். Before you even know that something's going to become empty, the Lord will make sure it will overflow. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Dear children of God, if you're bothered about some emptiness, probably not just in your finances, emptiness in your life. A river was flowing in my life, but right now probably I feel like that river is going to be cut off. The Lord is saying, don't worry, it's not going to be cut off. Your rivers and your springs will never run dry. It will overflow, says the Lord. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. Are you excited? I was so excited reading this promise. You know what brought more excitement was, என்ன தெரியுமா எனக்கு ரொம்ப உற்சாகத்தை சந்தோஷம் கொண்டு வந்து, இந்த ப்ராமிஸ் நீதிமான்களுக்கெல்லாம் இல்லை. கர்த்தர் இந்த ப்ராமிஸ் யார் கொடுக்குறான்னா, this promise was given to hypocrites and sinners with one condition: if you can only change, I will make sure that that promise comes in your life. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. ரொம்ப முக்கியம். God says, I will I will guide you at all times. I will guide you at all times. ரொம்ப முக்கியமான விஷயம். If you think that you've been away from God and if you missed his guidance, don't worry. You just have to say, Lord, I need your guidance. He's there. Because he's never left you. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம என்ன பண்றோம், ஆண்டவரை விட்டு தூரம் வந்துட்டுமோ, கர்த்தர் என்ன வழி நடத்த மாட்டாரோன்னு நினைக்கிற. ஆண்டவரே வழி காட்டுங்கன்னா அவர் உன் பக்கத்துல நிற்கிறாரு. இந்த மாதம் எதுலெல்லாம் உனக்கு வழி தேவையோ, he will lead you, guide you and direct you. Amen. Amen. If you're excited, amen. நல்லா கையை உயர்த்தி you should say an amen.
Hallelujah. Don't think He's left you. He will never leave you. He will never leave you. All times, always, always, na A L W A Y S, always, all times, all places, all circumstances, He will never let you go. Amen. And He said, most importantly, if you are going through a dry season, dry season தான் நம்மால் என்ன பண்ணுவார்? He will make sure you are satisfied. Hallelujah. Probably you're going through a dry season in your life. I don't know what kind of dryness. அந்த dry season எதுல இருக்குன்னு தெரியல. கர்த்தர் சொல்றார், இந்த dry seasonல I will make sure that I satisfy you. And if you're feeling weak, God says, I will make sure I strengthen you. உன்னை பலப்படுத்தி, you will be like a well-watered garden and your springs will not be cut off. நீ நீர் பாய்ச்சலான தோட்டம். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஹalleluya. அந்த நீர் பாய்ச்சலான தோட்டத்துல பூவும் இருக்கும், கனியும் இருக்கும். Flowers and fruits. You cannot water yourself. ரொம்ப முக்கியமான விஷயம். Only He can water me, and He is willing to water you, and He will make sure that you will overflow and your springs will not cut off. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? But then, before I finish again, if you ever wonder, Lord, why is this promise not being fulfilled? ரொம்ப முக்கியமான விஷயம். God says, change. Don't fast only for personal reasons. ஏதோ நடக்கணும். ஃபாஸ்டிங் இருந்துட்டு நீ உலக பிரகாரமான காரியத்தெல்லாம் நாள் பூரா செஞ்சுட்டு ஃபாஸ்டிங்ன்ற கணக்கை சொன்னா அது செல்லாது ராஜா. Right? If you're fasting, it's important you take time off to be in God's presence. இந்த மாதம் சொல்லணுங்க, எது எதுக்கோ லீவ் போடுறீங்க. இந்த வீட்டு ஃபங்க்ஷனு, அந்த வீட்டு ஃபங்க்ஷனு, அவங்க காது குத்து, இவங்க வயசுக்கு வந்தாங்க, அவங்க ஃபங்க்ஷன், இவங்க ஊரில் இருக்கிற ஃபங்க்ஷன், எது எதுக்கோ லீவ் போடுறீங்க. When was the last time you applied for leave and you fasted and prayed? Not because you need something, but because you want to get close to God. ரொம்ப முக்கியமான விஷயத்தை பாருங்களேன். எந்த தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் தான், அந்த விஷயத்தை கொஞ்சம் தயவு செய்து கேன்சல் பண்ணிட்டு நான் இதுக்காக கர்த்தர் இடத்துல இருக்க போறேன். இந்த மாசம் ட்ரை பண்ணி பாருங்க. I tell you, there will be a very big difference in your life. You know how much God will please when you cancel something for God. யோசிச்சு பாருங்களேன். ஏதோ முக்கியமான ஒரு விஷயத்தை என் கர்த்தருக்காக நான் கேன்சல் பண்ணேன்னா, இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஒய்ஃபை ஒய்ஃபை சந்தோஷம் பண்ணனா, அம்மா இந்த விஷயத்துக்காக போகணும், ஆனால் இல்லைம்மா உனக்காக நான் அதை விட்டேன்னா அவங்க முகத்தில் பார்க்கணுமே, அவ்வளோ சந்தோஷம். நீங்கள் டைமண்ட் நெக்லஸை வாங்கி போட்டால் கூட அவ்வளோ சந்தோஷம் இருக்காது. எனக்காக என் கணவர் உன்னை கேன்சல் பண்ணிட்டார். My daughter, sometimes when I do something special for her, Daddy, எனக்காகவா daddy? If these people can be satisfied when you give importance, how much more God will be satisfied when you cancel something important for God and say, God, you're most important for me. Hallelujah. ஆனா இன்னைக்கு நம்ம பண்ற ஜெபம் உபவாசம்லாம் என்ன தெரியுமா? வேற ஏதோ முக்கியமானதுக்காக இவர்கிட்ட போயிட்டு, அவருக்கு தெரியும் ராஜா இதை நான் கொடுத்தா நீ என்னை விட்டு போயிடுவேன்னு தெரியும். ஆனா அதுக்கு தான் ஜெபமே.
And God says, most importantly, fasting இருக்கிறியோ ஜெபம் பண்றியோ, ஆ, ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த நேரத்தில் ஜெபம் பண்ணு சண்டை போட்டுக்காது. அந்த நேரத்தில் ஜெபம் பண்ணு ஏழைகளை பார்க்காம விட்டுறாது. God says, take care of the poor, I will take care of you. Hallelujah. Let's make it a point that even as we begin this month, Lord, this promise is very important for me, but more than that, my relationship with you is very important. Hallelujah. You will be guided, you will be provided.